கொண்டிருக்கின்ற காலை வடம் திரைப்பட குழு சார்பாக சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் பத்திரகாளி அம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் அவரது சைரன் காளை. அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு தஞ்சை மாவட்டம் கோட்டை புகழ் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு அரக்கன் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அந்த முன்னாடி இருக்கிற என்ன பண்ண தயவுசெய்து உட்காருங்க, கீழே உட்காருங்க, இடம் கிடக்கு. அந்த பக்கம் ஒரு மாடு அடிச்சா எப்படி பாக்குறது? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மீனாட்சிபுரம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வடம் திரைப்பட குழு சார்பாக சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் சைரன் காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சை மாவட்டம் கோட்டை புகழ் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு அரக்கன் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவது காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளா சந்தன சைரன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவரது சிவன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு அரசனூர் அஜா போர்ப்படை நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக உதயன் தேவர் அவரது மலை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் ஸ்ரீ காஞ்சிபுரம் சுவாமி துணையோடு மருது பிரெண்ட்ஸ் கிளப் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக கண்டாங்கிப்பட்டி சேவு பெருமாள் துணையோடு அழகர் மலையான மருது வேதா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மேலூர் காஞ்சிபுரம் குழு நண்பர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சேரும் சிறுகுடி நாடு திருப்பனையன்பட்டி நாதன் அவரது சோனை காலை, நாதன் சோனை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கொட்டகுடி ஆர்கேபி நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வடம் திரைப்பட குழு சார்பாக சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் அவர்கள் சைரன் காலை வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய தலைவர் ஜல்லிக்கட்டு நாயகன் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் காரைக்குடி கேடி பாலாஜி அவர்களையும் கொத்தேரி கோடாங்கி பாண்டி அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
நேரங்கள்
மணக்குடி எஸ் எஸ் ஆர் சோலைப்பாண்டி அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். அழைப்புகளை ஏற்று விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய தலைவர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் காரைக்குடி கேடி பாலாஜி அவர்களையும் S Manakudi S S R Solaipandi அவர்களையும் கொத்தேரி கோடாங்கி பாண்டி அவர்களையும் வருக வருக வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். சரிங்க, எங்க பாப்பா நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா?
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதா? காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்கள் பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வடம் திரைப்பட குழு சார்பாக சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளா சந்தனம் அவர்கள் சைரன் காலை.
நாளைய வரலாறு.
அந்த காலையை நாங்கள் எப்படி அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சை மாவட்டம் கோட்டை புகழ் ஸ்ரீ முத்து மாரியம்மன் துணையோடு அரக்க நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான பணி போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு. காலை ஏறுகளா, தலைவி ஓட்டமா,
இறுதி ஆட்டமா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் தலைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில துணை பொதுச் செயலாளரும் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி அம்பலகாரர் பாசத்துக்குரிய அருமை மாமா காஞ்சி செல்வம் அம்மன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நாளைய வரலாறு.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட வடம் திரைப்பட குழு சார்பாக சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் அவர்கள் சைரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். அந்த காலையை எப்படி அடக்கிய வீரோட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சை மாவட்டம் கோட்டைப்புதூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு அரக்கன் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில துணை பொதுச் செயலாளரும் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டி அம்பலகாரரும் அருமை மாமா காஞ்சி செல்வம் அம்பலம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்கப் போவது காளையா, இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காலை ஏறுகளா? பழனி ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மீனாட்சிபுரம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்கப் போவது காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு. காலை ஏறுகளா?
அழைப்புகளை ஏற்று வடமஞ்சள் நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில துணை பொதுச் செயலாளரும் V.மலம்பட்டி அம்பலகாரர் மாமா we Kanchi Selvam அம்பலம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகிற அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா? அறிவு ஒரு காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
மேலும் மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சமையல் புகழ் கண்டாங்கிப்பட்டி பெருமாள் சமையல்கார் சார்பாக ஒன்றரை இரண்டு இருநூத்தி ஒன்றாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் சிறப்பு பரிசாக வீர தமிழச்சி திருப்பத்தூர் விஷால் ஆட்சியார் சார்பாக ஒன்றரை இரண்டு ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அழைப்பை ஏற்று வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணை பொதுச் செயலாளரும் V.மலம்பட்டி அம்பலகாரர் பாசத்துக்குரிய அருமை மாமா கே காஞ்சி செல்வம் அம்பலம் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி மலர்மாலை அணிவித்து சிறப்பித்திருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரர் வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளை வரலாறு. காலை ஏர்களா?
காலை களமிறக்கப்பட்டு சரியாக பதினோரு நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஓக்கம் மருந்து ஆக்கம ஓக்கம மல்லி தந்திர.
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கண்டாங்கி
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியும் சில சிலிர்க்க, உழவன் வளர்த்த காலை பதித்த உடலையே நடு நடுங்க வைக்க, தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டை நிலைநாட்ட போவது காளையா?
இல்லை காலை இருந்தா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கண்டாங்கிப்பட்டி சமையல் புகழ் பெருமாள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வடம் திரைப்பட புகழ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வன்னியர் பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் அவரது சந்தனம் சைரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அந்த காலையை எப்படி மடக்கிய தீவிர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சை மாவட்டம் கோட்டை புகழ் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு அரக்க நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ மாநில உரிமையாளர்களுக்கும் மாநில வீரர்களுக்கும் சாப்பாடு வந்துருச்சு. டோக்கன் வாங்கி சாப்பாடு வாங்கிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மேலும் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய தலைவர் ஜல்லிக்கட்டு நாயகன் எண்ணற்ற ஜல்லிக்கட்டு காளையை உருவாக்கி கொண்டிருக்கின்ற தலை சிறந்த ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளர் காரைக்குடி நகர் கே டி பாலாஜி அவர்கள் சார்பாக ஒன்றரை இரண்டு ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு நிலைநாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வீரத்தூர் வீர தமிழச்சி நிஷா நாச்சியார் சார்பாக
ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளைகளை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? தஞ்சை மாவட்டம் ராஜராஜ சோழன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசுகளை எட்டி பறித்த உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். கடைசி ஐந்து நிமிடம். அப்போ வீரர்கள் விதிமுறைகளை பின்பற்றி விளையாடணும். வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைகள் உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எக்காரணத்துக்கும் முன்னால் முட்டிடக்கூடாது, உட்கார்ந்துடக்கூடாது, வடத்தை பிடிச்சிடக்கூடாது, அடையாளத்தை பிடிச்சிடக்கூடாது, ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது. விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வடம் திரைப்பட குழுவினர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் அவர்கள் சைரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தஞ்சை மாவட்டம் கோட்டை புகழ் ஸ்ரீ முத்து மாரியம்மன் துணையோடு அரக்க நண்பர்கள் துடிப்புடன் வந்திருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவன்பட்டி மருது அவர்கள் சிவன் காளை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அரசு ரஜா பொறுப்பணி நண்பர்கள் வாடிவாசல் வந்துருங்க.
அதற்கு அடுத்தபடியாக
குறிச்சிப்பட்டி
குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது மறை காளை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் ஸ்ரீ காஞ்சிபுரம் சுவாமி துணையோடு மருது பிரெண்ட்ஸ் கிளப் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு கண்ணாங்கிப்பட்டி சிவபெருமாள் துணையோடு அழகம் அழகர் மலையாளம் வந்து வேளாவாடை மேலூர் காஞ்சிபுரம் குழு வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சேரும் சேதுபதி நாடு தேப்பளையம்பட்டி நாதன் அவரது சோனை காளை. அந்த காளை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் எழும்பூர் எம் கே என் முருகன் குழு வீரர்கள்.
காலங்கள் கடந்துவிட்டன. வீரர்களே மாட்டின் உரிமையாளர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். கடைசி மூன்றே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா
அளவெளி நோட்டமா?
சீட்டி அடியுங்கள்.
மீனாட்சிபுரம் வன்னிய பெருமாள் பத்திரகாளி அம்மன் அருளோடு ஆடுகின்ற காளையா? அடக்க துடிக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சமையல் புகழ் கண்டாங்கிப்பட்டி பெருமாள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு வீரர்களே மாட்டினை உரிமையாளர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி இரண்டே நிமிடம். கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மீனாட்சிபுரம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? தஞ்சை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிட ஆட்டம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே ஆடு கம்பீரமாக தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வடம் திரைப்பட குழுவினர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்திரமவரது சைரன் காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
பார்வையாளர் மாடுபிடி வீரர்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.